பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவரை பற்றி பேசினாலேயே ஒரு பெரிய பரப்பு தான். எப்போது இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றதோ, எப்போது பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரை பிரச்சனை தான். சில நல்ல விடயங்கள் அவரிடம் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இந்த நாட்களில் வந்து கொண்டிருப்பது சட்டவிரோதமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்யக்கூடாத விடயங்கள் தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்நாட்களிலே இப்போது இன்றைய தினம் பேசும் பொருளாக இருப்பது, நேற்றிரவு ஒரு தனியார் விடுதி ஒன்றில் உணவு அருந்திக் கொண்டிருந்த போது, தனியார் விடுதி அல்லது ஹோட்டல் எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், உணவகம் என்று வைத்துக் கொள்வோமே, அதில் உணவு அருந்திக் கொண்டிருந்த போது அங்கே வந்த ஒருவர் கேள்வி கேட்கின்ற போது அவர் மீது தாக்குதல் நடாத்தியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. இது தொடர்பிலே கேட்பதற்கு நான் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை எத்தனையோ தடவை முயன்றே தொலைபேசி வாயிலாக அவருடைய தொலைபேசி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அவருடைய பக்க நியாயத்தை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. என்றாலும் கூட தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட நபர் இப்போது காயங்களோடு யாழ் பொது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதற்காக நாங்கள் போலீசாரை தொடர்பு கொண்டோம். குறிப்பாக யாழ்ப்பாண போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை நான் தொடர்பு கொண்டு பிரத்யேகமாக கேட்டபோது அவர் தெரிவித்த கருத்து தான், ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட நபர் இப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். ராமநாதன் அர்ச்சுனா தான் தாக்கி இருக்கிறார் என்பது இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதிலிருந்து தெளிவாவது என்னவென்றால், ராமநாதன் அர்ஜுனா இப்போது தொலைபேசியை இடைநிறுத்தி வைத்திருக்கிறார். அதே நேரம் இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், ஏனென்றால் அவருடைய பக்க நியாயத்தை நாங்கள் கேட்க வேண்டும் இல்லையா? ஒரு விடயம் இருந்தால் இரண்டு பக்க நியாயம் இருக்கும். ஆகவே இரண்டு தரப்பை நாங்கள் கேட்பது வழமை. ஆகவே அதன் அடிப்படையில் கேட்டபோது அவரிடமிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள இயலவில்லை இந்த நிமிடம் வரை. இந்த சந்தர்ப்பத்திலே இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் தெரிவிக்க வேண்டும். இந்த தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட நபர் தொடர்பிலே அர்ஜுனா தாக்குதலுக்கு உட்படுத்த நபரினுடைய காணொலி வெளியிடப்பட்டிருந்தது. சமூக வலைதளங்கள் நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அதிலே அவர் கேட்கிறார், நீங்கள் எப்படி அனுமதி இல்லாமல் என்னை காணொலி படுத்தலாம் என்று. அப்போது அதன் போதுதான் வாய் தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியிருக்க வேண்டும் என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் முழுமையாக இதுவரை போலீஸ் மட்ட விசாரணைகள் இடம்பெற்று முடிந்து அவர் கைது செய்யப்படுவாரா அல்லது தொடர்பான எப்படி பட்ட நடவடிக்கைகள் இடம்பெறப் போகிறது என்பதனை பொறுத்து நாங்கள் உத்தியோகபூர்வமான தகவல்களை வழங்க முடியும். இதுதான் நடந்த சம்பவம். எங்களுடைய பிராந்திய செய்தியாளர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது கூட அவர்கள் இதனை ஒத்த கருத்துக்களை தான் தெரிவித்திருந்தார்கள். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் இங்கு நாங்கள் பேச வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் யார் என்றால் உண்மையிலே மக்கள் சேவகர்கள். மக்களுக்கு கை நீட்டி அடிப்பதற்கான உரிமை எந்த இடத்திலும் சட்டத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை.
மக்களினுடைய குறைகளை கை நீட்டி பேசுவதற்கான அனுமதி தான் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி மக்களுடைய எஜமானர்களாக அவர்கள் நினைத்துக் கொண்டு செயற்பாடுவார்களாக இருந்தால் அது யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது. நான் அர்ச்சுனாவை மாத்திரம் குறிப்பிடவில்லை, யாராக இருந்தாலும். ஏன்னா மக்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும். மக்கள் அவருக்கு வாக்களித்தார்களோ இல்லையோ அவரிடம் கேள்வி கேட்கலாம், அது அவர்களுடைய உரிமை. ஆனால் அந்த கேள்விகள் கேட்கப்படுகின்ற போது நிதானமாக, பொறுமையாக, அது பொருத்தமற்ற கேள்விகளாக இருந்தாலும் கேட்பவர் எந்த தொனியில் கேட்டாலும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற அந்த தருணத்திலே அவர்கள் பொறுமையை கையாள வேண்டியது மிக உயர்ந்த பண்பாக இருக்கு. பொறுமையை கையாண்டாக வேண்டும். ஏனென்றால் கேட்பவர் சில வேளை அவருடைய எதிர்த்தரப்பு ஆதரவாளராக இருக்கலாம். ஆனால் இவருடைய பதில் எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்து சில வேளை அவரையும் இவர் கவரலாம் இல்லையா? சந்தர்ப்பம் எப்படி இருந்தது என்பதை அவரிடமும் கேட்டு தெரிந்தால்தான் இரண்டு பக்க நியாயங்கள் கிடைக்கும். ஆனால் தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற போது அர்ச்சுனாவினால் தாக்குதலுக்குட்படுத்தப்பட்ட நபர் ஒருவர் இருக்கிறார். இப்போது அவர் காயங்களோடு வைத்தியசாலையில் இருக்கிறார். இதுதான் உண்மை. இது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் அர்ச்சுனாவோடு தொடர்பினை ஏற்படுத்த முயற்சிக்கின்றோம். அவர் தொலைபேசிக்கு வந்தால், அதாவது இப்போது 3, நான் ஒளிப்பதிவு செய்வது 3:31, இந்த நேரம் வரை அவருடைய தொலைபேசி இயங்கவில்லை. ஏதேனும் வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் இருக்கலாம். ஆகவே அவர் சார்ந்தவர்களை தொடர்பு கொள்வதை விட அவரோடு நேரடியாக தொடர்பு கொண்டால் தானே அவரை பற்றி பேசலாம். நாங்கள் பொதுவாக அப்படித்தான் ஊடகவியலாளர்கள், பொதுவாக ஊடக நிறுவனங்கள், நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய ஊடகவியலாளர்கள் அடிப்படையிலே சம்பவம் சார்ந்த ஒரு விடயத்தை அணுகுகின்ற போது அது சார்ந்தவர்களிடம் மாத்திரம்தான் பேசுவோம். அவர்களுடைய ஆதரவாளர்களிடம் பேசி செய்திகளை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நிலைமை அங்கு கிடையாது. எனவே அது ஒரு விடயம். ஆகவே நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வு இவ்வளவுதான். தொடர்ந்து மணிந்தங்கள் மாறினீர்கள்.